ஹாய் ஹலோ நண்பர்களே, நாங்கள் எஸ்பி பட்டினம் வந்திருந்தோம் ஒரு வேலையாக. அது தொண்டி மீமிசல் போகிற ரூட்டில் இருக்குங்க அந்த எஸ்பி பட்டணங்கிறது. இங்கே நல்லா பெரிய ஜிம்மா பள்ளிவாசல் ஒன்று இருந்துச்சு. அதை அழகாக ஒரு வீடியோ ஷூட் பண்ணணுன்னு ஷூட் பண்ணிட்டு போயிட்டு லுகர் தொழுகையை தொழுதுட்டு அந்த பள்ளியை நல்லா முன்வாசல் அழகாக அப்படியே ஒரு போர்ஷன் எடுத்து இருந்து பாருங்கள். ஜிம்மா பள்ளிவாசல் எஸ்பி பட்டணம். அப்படியே கடற்கரைக்கு போகலான்ட்டு கிளம்பிட்டோங்க. நான் ஃப்ரெண்டும் இப்படியே கிளம்பி கடற்கரைக்கு வந்து அந்த பாருங்கள், கடல் தண்ணி மேலே வந்து இந்த மாதிரி தண்ணி இந்த மாதிரி உறைஞ்சி காடு மாதிரி அழகாக இருக்குங்க. இயற்கை அழகாக பாருங்க. கடல் அங்கே இருக்குது. இந்த தண்ணி நைட்டில் ஏறி வரும் போல இருக்குது. சரி, இது அப்படியே இதையும் ஒரு வீடியோ எடுத்துகிட்டு அங்கே அண்ணங்க ரெண்டு பேரும் முஸ்லீம் அண்ணங்க நின்றுட்டு இருந்தாங்க. போட்டை தள்ளிக்கிட்டு அவங்கள்ட்ட கேட்டோம், இது ஆழ பகுதியானு. ஆழம் இல்லாத பகுதிங்க அப்படின்ட்டாங்க. அப்புறம் போட்டில் அந்த வலையெல்லாம் எடுத்து நைட்டு போனதான் ஒரே பாசியாக இருக்குன்னு சொல்லி வலையெல்லாம் எடுத்து பின்னிட்டு இருந்தாங்க. அவங்களையும் ஒரு வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே சுற்றி முற்றி வீடியோ எடுத்துகிட்டு கடலெல்லாம் ரசிச்சுட்டு, ஆழமே இல்லைங்க, ஆழம் இல்லாத பகுதி. ஆனால் இயற்கையை பார்க்கறதுக்கு நல்லா இருக்குங்க. ஓகே நண்பர்களே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.